இந்திய விமானப்படை மூலமாக ஐந்து ஹெலிகாப்டரும் அந்த அஞ்சு ஹெலிகாப்டரும் கூட இருபத்தொன்னாந்தேதி டிசம்பர் மாலை வரைக்கும் எழுபது முறை அதாவது சார்ட்டிஸ் வாங்க ஒரு மிஷன் இன்னைக்கு இங்கே இந்த பாயிண்ட் இந்த ஸ்டேஷன்லேருந்து கிளம்பி ஒரு வேலை கோஷம் போகிறத ஒரு சார்ட்டின்ற கணக்கு ஸோ ஒரு ஹெலிகாப்டர் எழுபது சார்ட்டி மேனிக்கு அந்த அஞ்சு ஹெலிகாப்டரும் சேர்ந்து எழுபது முறை கிரவுண்டில் போய் மக்களை மீட்பு பணியில் இறங்கி இருக்கிறாங்க அதே போல கடற்படையை சேர்ந்த மொத்தம் ஒம்போது ஹெலிகாப்டர் அஞ்சு ஏர் ஃபோர்ஸ் மூலமாகவும் ஒன்று நேவி மூலமாகவும் மூணு கோஸ்ட் கார்டு மூலமாகும் ஸோ எழுபது சார்டேஜ் பண்ணிருக்கிற இந்த அஞ்சு ப்ளஸ் ஒன்று ப்ளஸ் மூணு ஒம்பது ஹெலிகாப்டர் மூலமாக எழுபது ஷார்ட்டிஸ் நடந்து அந்த ரெண்டாயிரம் பேரை காப்பாத்திருக்காங்க அதில் ஸ்டேட் கவர்மெண்ட் அஃபீஷியல்ஸ் அவங்க மூலமாக ரெஸ்கியூ பண்ணவங்களும் இருக்காங்க அந்த நம்பரும் இது அதில் இருக்குது அதே மாதிரி ஃபார் திஸ் அதே மாதிரி கடற்படையும் அவங்க மூலமாக ஷார்ட்டிஸ் நடத்தி கடலோர பக்கத்தில் இருக்கக்கூடிய மக்களை கூட காப்பாத்திருக்காங்க கார்டு மூலமாக பதினோரு சார்ட்டிகள் நடத்தப்பட்டது ஸோ கடலோர காவல்படை ஹெலிகாப்டரும் இதில் உடனே ரெஸ்பாண்ட் பண்ணிருக்காங்க மக்களை மீட்கிறதுக்கு அதை தவிர நார்மலாக ஒரு வெள்ளமோ புயலோ வந்ததுன்னா அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் ஒரு ஒரு நிலைக்கு வந்த பிறகு ஒரு ஒரு அடக்கம் ஆயிடுச்சுங்கும் போது தான் இந்த சென்ட்ரலி போகக்கூடிய சர்வே டீம்ஸ்லாம் போகும் இந்த விஷயத்தில் இந்த தென் மாநிலங்களில் மாவட்டங்களில் நடந்த தென் மாவட்டங்கள் நாலு நடந்த வெள்ள சந்தர்ப்பத்தில் இன்டர்மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் இன்டர் இன்டர்மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் சென்ட்ரல் கவர்மெண்டோட டீம் அந்த பத்தொன்பதாம் தேதி சாயங்காலத்துக்குள்ளமே அவங்களும் டிப்ளாய் ஆகிட்டாங்க ஸோ அந்த வெள்ளம் அடங்கட்டும் வெள்ளம் நீர் வடியட்டும் அதுக்கப்புறம் அனுப்புகிறோம் அப்படிங்கிறது கூட இல்லாமல் உடனுக்குடனே ஐஎம்சிடியும் அங்கே போய் சேர்ந்துருச்சு என்னோட ஹோம் மினிஸ்ட்ரியோட அதிகாரிகளும் இங்கே உட்காந்துருக்காங்க இதுக்கு முன்னதாக டிசம்பர் பதினொன்னுலேருந்து பதினாலு வரைக்கும் அந்த சென்னையில் இருந்த மிக்ஜாம் புயலுக்கு அந்த ஐஸ் ஐஎம்சிடி சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட இன்டர் மினிஸ்டீரியல் சென்ட்ரல் டீம் மிக்ஜாம் புயலுக்கோசம் சென்னை சென்னையை சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய மா மாவட்டங்களுக்கு போக வேண்டிய டீம் டிசம்பர் பதினொன்னுல இருந்து தேதிக்குள்ளவே அது போயிடுச்சு நான் அதை பற்றி பேசலை இப்போ இப்போது இங்கே நாலு மாவட்டங்களில் நடக்கக்கூடிய தென் மாவட்டங்களில் நடக்கக்கூடிய அந்த வெள்ளம் அந்த புயல் அந்த விவகாரத்தை பார்க்கறதுக்கு ஐஎம்சிடி இங்கே இருந்து இருபதாம் தேதியே கிளம்பிடுச்சு தேசிய பேரிடர் மீட்பு படை அதாவது என்டிஆர்எஃப் ராணுவம் விமானப்படை கடற்படை கடலோர காவல் படை இது எல்லாத்தையும் சேர்த்து போட்டு இவங்க மாத்திரம் ஐயாயிரத்தி நாற்பத்தி ஒம்போது பேரை மீட்டு இருக்காங்க இதில் ராணுவம் சரி இருந்தோ ஏதோ எடுத்துட்டு வரணும் அதனால டைம் ஆகுதுன்றது இல்லாமல் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவனந்தபுரத்துலேருந்தும் வெல்லிங்டன்லேருந்தும் உடனுக்குடனே படை பிரிவுகளை அனுப்பி வச்சாங்க அங்கே கடற்படையுமே உடனேக்குடனே ஜெமினி படகுகளை மீட்பு பணியில் இறக்கியிருக்காங்க நவீன லகுரக அதாவது லைட் ஏர்கிராஃப்ட்ஸ் ஹெலிகாப்டர்ஸ் நேவி அதையும் எடுத்துட்டு போய் மக்களை மீட்பு மீட்கிறதுக்கு முயற்சியிருக்காங்க இப்படியாக விமானப்படையும் மீட்பு பணியில் இடந் ஈடுபட்டதுனால ஸ்ரீவைகுண்டம் எஸ்பிஎஸ் பள்ளியிலிருந்து நான் பர்டிகுலராக ஒரு இன்ஸ்டன்ஸ் உங்களுக்கு முன்னாடி வைக்கிறேன் ஸ்ரீவைகுண்டம் எஸ்பிஎஸ் பள்ளியிலிருந்து இதுவரை மீட்கப்பட்ட மக்களிடையே ஒரு கர்ப்பிணி பெண்ணும் அவரது குழந்தையும் கூட அவங்க உட்பட கர்ப்பிணி பெண் அவங்க குழந்தை உட்பட நாலு பேரை அந்த ஸ்கூல்லேருந்து மாத்திரம் ஹெலிகாப்டரில் விமானப்படையோட ஹெலிகாப்டரில் மீட்கப்பட்ட காட்சி நம்ம சோசியல் மீடியா மூலமாக கூட பார்த்துருக்கோம் காவல்துறை கடலோர காவல் பகுதியும் படையும் கூட கோஸ்டல் ஏரியாவில் டிசம்பர் இருபது வரைக்கும் அவங்க கணக்கு எழுநூற்றி பதினோரு பேரை அவங்க மாத்திரமே கடலோர ஏரியாலேருந்து மீட் மீட்டிருக்காங்க கோஸ்ட்கார்டு கடலோர காவல் படை அவங்க மாத்திரமே அந்த நம்பர் மீட்டிருக்காங்க இப்படியாக உடனே போய் களத்தில் இறங்கியதுனால நிறைய பேரை மீட்க முடிஞ்சிருக்கு அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு எங்கெங்கெல்லாம் கட் ஆஃப் ஆயி இருக்காங்களோ தொடர்பு இல்லாம விலகின மாதிரி இருக்கக்கூடிய அந்த இடத்துலலாம் கூட ஹெலிகாப்டர் மூலமா அவங்க வீட்டு மேலேலாம் போய் இறங்கி மக்களை மீட்கக்கூடிய நல்ல ஒரு முயற்சி நடந்திருக்கு இதுல நான் நேற்றுக்கு ராஜ்யசபாலையும் அந்த பதில் சொல்லும்போது அந்த விஷயத்தை எடுத்து சொன்னேன் அதை ஒரு முறை உங்களுக்கு இப்போவும் நான் சொல்ல விரும்புகிறேன் ஒவ்வொரு வருஷமும் ஸ்டேட் டிசாஸ்டர் சென்ட்ரல் டிசாஸ்டர் நேஷனல் டிசாஸ்டர் பணம் கொடுக்கறது உண்டு அது மத்திய அரசோட பங்கு சமயத்துக்கு கொடுக்கணும் இந்த ஃபைனான்சியல் இயர் ஃபஸ்ட் ஏப்ரல் டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீக்கு ஓபனிங் பேலன்ஸ் தமிழ்நாடு எண்ணூற்றி பதிமூணு ரூபாய்

முதல்லையே நாங்கள் ரிலீஸ் பண்ணிவிட்டோம் இந்த இந்த புயல் வரத்துக்கு முன்னாடியே ரிலீஸ் பண்ணிவிட்டோம் அதை தவிர ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டாக மீதி இருக்கக்கூடிய நானூற்றம்பது கோடியையும் பன்னெண்டாம் தேதி டிசம்பர் இந்த நாலு தென் மாவட்டங்களுக்கு மழை வரத்துக்கு முன்னாடியே ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு நானூற்றம்பது கோடி கொடுத்தாச்சு அதாவது மொத்தமாக தொண்ணூ தொள்ளாயிரம் கோடி நைன் ஹண்ட்ரட் குரோர்ஸ் இந்த வருஷம் கொடுக்க வேண்டியது ஆல்ரெடி ரிலீஸ் பண்ணிட்டோம் ரெண்டாவது இன்ஸ்டால்மெண்ட்டு பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்கு போயிடுச்சு இதோடு இல்லாமல் ரெண்டு மூணு விஷயம் நம்ம சொல்ல வேண்டியது ரொம்ப முக்கியம் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ரீஜினல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் மெட்ரலஜி அதை வானிலை அறிக்கை கொடுக்கக்கூடியவங்க ரீஜினல் மெட்ரோலஜி சென்டர் சென்னையில் இருக்குது இந்த தென் மாநிலங்களுக்கு மாவட்டங்களுக்கு இந்த நாலு தூத்துக்குடி தென்காசி திருநெல்வேலி கன்னியாகுமரியில் வந்திருக்கக்கூடிய மழை வெள்ளத்தை பற்றி மெட்ரலாஜிக்கல் சென்டர் பன்னெண்டாம் தேதி டிசம்பரே தகவல் கொடுத்துருக்காங்க பதினாறு பதினேழாம் தேதி வாக்கில் தீவிரமான மழை தென் மாவட்டங்களில் வருங்கிறத பன்னெண்டாம் தேதியை கொடுத்துருக்காங்க இது இது ஒன்றுத்துக்கு மாத்திரம்தான் கொடுத்தாங்களா அப்படிங்கிற கேள்வி எழும் அதுக்கு முன்னாடியே நான் சொல்லிடுறேன் இது மோஸ்ட் மாடர்ன் சென்டர் இந்த ரீஜினல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் சென்னையில் எது இருக்கோ அதை பற்றி நான் சொல்கிறேன் அவங்க அஞ்சு நாள் முன்னிலையிலேயே வரக்கூடிய அஞ்சு நாளில் என்ன நடக்க போகுதுன்றத சொல்லிக்கிட்டே இருக்காங்க இன்றைக்கி இல்லை இப்போ இல்லை எப்பொழுதும் அவங்க பன்னெண்டு நாள் முன்னாலேயே என்ன வரப்போகுது அதுக்கு எப்படி நம்ம தயார் பண்ணிக்கலான்றதுக்கு முன்னெச்சரிக்கையாக அவங்க பன்னெண்டு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்கிறாங்க அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் சொல்கிறாங்க அடுத்த மூணு மணி நேரம் என்ன ஆக போகுதுன்னு அடுத்த மூணு மணி நேரத்தில் எந்த இடத்துல எவ்வளோ கொட்ட போது மழைன்றதையும் அவங்க எடுத்து சொல்றாங்க ஸோ அஞ்சு நாளைக்கு முன்னாடியே சொல்லிட்ட என்ன விட்டுறது இல்லை அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்கிறாங்க ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கு முன்னாடியும் சொல்லிட்டே போகிறாங்க அதாவது ஒரு சைக்கிள் மாதிரி போயிட்டே இருக்கு பன்னெண்டாம் தேதி சொல்றது பதினாறு பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள அஞ்சு நாள் பதிமூணாந்தேதி சொல்கிறது பதினேழு பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய அஞ்சு நாள் அப்படி அதை ரொட்டேட் போயிட்டே இருக்குது வண்டி அதை தவிர ஒவ்வொரு மூணு மணி நேரமும் அவங்க வார்னிங் கொடுக்குறாங்க என்ன ஆக போகுது எங்கே மழை கொட்ட போகுது எப்படி இருக்க போகுதுன்றது ஒரு சின்ன மெசேஜாக அதையும் கொடுத்துட்டே போகிறாங்க அதனால் எங்களுக்கு முன்னெச்சரிக்கை கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறவங்க தயவு பண்ணி இதை வச்சு இந்த விஷயத்த கொஞ்சம் காதார கேட்டுக்காங்க இது ஒரு நவீனமான அதிநவீனமான ரீஜனல் மெட்ரலாஜிக்கல் சென்டர் மெட்ரலஜியில் இருக்கக்கூடியவங்களுக்கும் புரியும் இன்னைக்கு தேதிக்கு நல்ல சீனியர் பத்திரிகையாளர்கள் தொடர்பு செய்தி தொடர்பாளர்கள் நீங்க எல்லாம் இருக்கீங்க மூணு டாப்லர் சென்டர் அது மூணு டாப்லர்ஸ் இருக்காங்க டாப்லருங்கிறது இன்னைக்கு அவ்வளவு சென்சிட்டிவ் ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட் அதன் அந்த கருவியின் மூலமா உங்களுக்கு தெரியுது மூணு டாப்ளரோடு இருக்கக்கூடிய அந்த சென்டர் மூலமாக அஞ்சு நாளைக்கு முன்னாடி அட்வான்ஸாக ஒவ்வொரு அஞ்சு நாளைக்கும் அடுத்த நாள் அடுத்த நாள் அடுத்த நாள்னு சேர்த்துக்கிட்டே போகுது இன்ஃபர்மேஷன் அதனால் இந்த தென் மாவட்டங்களுக்கு வரக்கூடிய இந்த பெயரிடர்வை பற்றி பன்னெண்டாம் தேதி டிசம்பரே செய்தி வெளியிடப்பட்டிருக்கிறது அதனால் நான் பிரதமர் ஐயா மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித் ஷா அவர்களுக்கும் இதில் நான் பர்சனலாக இந்த தரம் இன்வால்வ் ஆனேங்கிறதுனால என்னுடைய அனுபவ ரீதியாக நான் சொல்கிறேன் போய் உட்காந்து இந்த அங்கே இந்த தமிழ்நாட்டில் இந்த நாலு மாவட்டங்களில் ஒரு பேரிடர் இவ்வளோ மழை வருது வருஷத்துக்கு கொட்ட வேண்டிய மழை ஒரே நாளில் கொட்டுதுங்க எங்களுக்கு உதவி தேவைன்னு கேட்ட உடனே ஏன் முன்னாலேயே அதிகாரிகளுக்கு ஆர்டர் கொடுத்து ஹோம் செக்ரட்டரிக்கு ஃபோனில் கூப்பிட்டு சொல்லி அனுப்பி கொடுங்க எங்கே இருந்தாலும் நீங்கள் எங்கேருந்து எப்படி கப்பல்கள் எடுத்துட்டு வருவீங்களோ ஹெலிகாப்டர் எடுத்துட்டு வருவீங்களோ எடுத்துட்டு வந்து கொடுங்க அங்க உதவின்னு ஏன் முன்னாடி ஆர்டர் பண்ணாரு அது கேட்ப அன்னைக்கு ராத்திரிக்குள்ள ரிட்டன் ஆர்டர் நம்ம கண் முன்னாடி வந்துச்சு களத்துலேயும் இறங்கினாங்க நான் நிறைய பேரோடு அதுக்கப்புறமும் பேசினாங்க ஆமாங்க ஹெலிகாப்டர் வந்திருக்கங்க இன்னும் நிறைய கொடுங்கன்னு கேட்டாங்க அதே மாதிரி அடிஷ்னல் சோர்ஸும் நம்ம அடுத்த நாளைக்கு கொடுத்துருக்கோம் இந்த செய்தியை உங்களுக்கு நான் தெரிவிக்க விரும்புகிறேன் அதோடு இல்லாமல் தமிழ்நாட்டில் எப்போ என்ன இடையூறு வந்தாலும் உடனே பிரதமரும் உள்ளாட்சி அமைச்சர் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் உடனே கூடனே ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கான இந்த உதாரணம் ஒன்று நம்மளுக்கு முன்னாடி இருக்குது எப்பொழுதும் தமிழ்நாட்டின் நலம் கோரி அவங்க இரண்டு பேரும் தலைவர்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க அதே மாதிரி புரிஞ்சுக்கிட்டு விவகாரம் பண்ணியிருக்காங்க